Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எனக்கு வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் ஸ்கேன் எழுதி கொடுத்துருக்காங்க, அது ஸ்கேன் பார்த்துட்டு போய் காமிக்க சொல்லியிருக்காங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டு.
hi friends,
அதனால நான் வந்து ஸ்கேன் பண்ணி இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு,
ஆச்சு, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
கரெக்டாக ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு. அப்புறம் போய் காமிச்சோம். இந்த செவ்வாய்க்கிழமை போய் காமிச்சதுக்கு வந்துட்டு பேபி எல்லாமே நார்மலாக இருக்குது, அதனால நீங்கள் திண்டுக்கல் போயிட்டு அந்த செக்கப்லாம் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து திண்டுக்கல் வந்து லாங்கு,
நாங்கள் கொஞ்சம் தூரம்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
இங்கேருந்து எப்படி 3/4 மணி நேரம் ஆயிரும். நான் எங்கள் ஊர்லேருந்து போனால் 1 மணி நேரம், ஆனால் போயிட்டு வர எப்படி பொழுசாய ஆயிரும்.
அது வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் வேற இல்லை, ஜிஹெச்னா பெருசா இருக்கும்ல, நிறைய பேர் வருவாங்க.
பெருசாக இருக்கும் அதுவாசி.
நம்மளால அங்க போய் என்ன இருக்கு ஏது கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகும்.
எங்களுக்கு உசிலம்பட்டினா நாங்கள் ஏற்கனவே போயிருக்கோம், அனுபவம் இருக்குது. போனோன்னே இங்கே போகலாம் அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே தெரியும். அங்கே போனோன்னா எங்களுக்கு புதுசாக எப்படின்னா எந்தெந்த இடத்த எங்கே கண்டுபிடிக்கணும், ஒவ்வொருத்தரையாக கேட்கணும், அது பண்ணணும் இது பண்ணணும்.
என்னையெல்லாம் தனியா விட்டா அழுதுட்டு ஒரே இடத்துல உட்காந்துட்டு
ஃபர்ஸ்ட் பேபிக்கே போய் பிரியா அழுதுட்டு அன்னைக்கு நாங்கள் எதுவுமே பண்ணல, அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம்.
எங்க என்ன இருக்குன்னே தெரியல. ரொம்ப கூட்டம், நிறைய பேர் இருக்காங்க கன்சீவா இருக்கவங்க.
நான் கொஞ்சம் மூஞ்ச சுழிச்சு பேசினா பிரியா அழுகுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என் மனசு கேட்கல, வாமா வீட்டுக்கே போகலாம், நாளைக்கு வந்து பாத்துக்கலாம் அப்படின்ட்டு வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்க.
அதுக்கப்புறம் போய் மறாவது நாள் இங்க இங்க இது இது இருக்குன்ட்டு காலையில 5:30 இருக்கும் அப்பெல்லாம் கிளம்பி போயிட்டோம்.
5:30
போயிட்டு அப்பதான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இங்க இங்க இது இது இருக்கு அப்படின்ட்டு.
கொடுத்துட்டு இருக்கு அப்படின்னு
அப்புறம் பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் அது பழக்கமாவே ஆயிடுச்சு,
பழக்கமாயிருச்சு. அப்ப அந்த உசிலம்பட்டின்றது எங்களுக்கு ஏன்னா டெலிவரியுமே அங்கதான் ஆச்சு, அதை வாசி உசிலம்பட்டி அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் என்ன சொல்றது, எப்படி சொல்றது, சந்தோஷம்.
ஹாப்பி ஆயிடுச்சு.
ஆமா சந்தோஷமாயிருச்சு.
அங்கன்னா நான் என் வீட்டுக்காரரும் நானுமே போய் பார்த்துட்டு வந்துருவோமா. திண்டுக்கல்ல அத்தை நீங்க வாகத்தை வாகத்தை இருக்குது.
நானும் கூட போகணும், ஏன்னா பாப்பாவும் தூக்கிட்டு அங்கே போய் அலையணும், அங்கே போகணும் இங்கே போகணும் அப்படி இப்படின்னு இதாவது இது பண்ணணும். இங்கே ஏன்னா நான் கூட பாப்பாவை வீட்டில் பார்த்துக்குவேன், இவங்க ரெண்டு பேருமே போய், ஏன்னா போன இடம் தானே, போயிட்டு வந்துடுவாங்க
அதனால என்னை உசிலம்பட்டி எழுதித்தாங்க அப்படின்ட்டு மேம்கிட்ட கேட்டேன். அவங்களும் சரி பக்கத்துல இருக்குன்னா உங்களுக்கு ஈஸின்னா அங்கேயே போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னும் போய் பார்க்கல, பார்க்கணும். ஸ்கேன் ரிப்போர்ட் உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்ட்டு தான்.
அப்படின்ட்டு.
இதுல நான் என்ன சொல்றது,
இதுல என்ன சொல்றதுன்னா எங்களுக்கு தெரியாது.
இது செகண்ட் பேபி, பாப்பாவுக்குமே ஒன்றும் நம்மளுக்கும் அவங்கவுங்க அதை தான் சொல்லுவாங்க.
சரி.
ஆனால் இதில் ஒன்றுமே எனக்கு தெரியாது. இதில் நான் பார்க்குறது எத்தனை வீக்ஸ் ஆயிருக்கு, கரெக்டாக எல்லாமே நார்மலாக இருக்கா, ஹார்ட் பீட்லாம் கரெக்டாக இருக்கா, அதை மட்டும் தான் பார்ப்பேன்.
ம்
மற்றபடி டாக்டர்கிட்ட போய் சொன்னால் எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதில் வந்து எனக்கு எப்போ எடுத்தேன்னா 2ஆம் தேதி 5வது மாதம் எடுத்தேன் இந்த ஸ்கேனு. இதில் வந்து 8 வீக்ஸும் 5 டேஸும் ஆயிருக்கு. எனக்கு வந்து அப்போ அந்த கருவோட வளர்ச்சி சொல்லுவாங்கல்ல, அது வந்து 8 வீக்ஸ் ஆயிடுச்சு அப்போ. இப்போ 9 வீக்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. செவ்வாய்க்கிழமை செக்கப் போனப்போ பார்த்து சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு 9ஆம் தேதி தான் வந்து இங்கே விருவீடுல வந்து எனக்கு அந்த டேட் கொடுப்பாங்கல்ல, அவங்க வந்து நம்ம பீரியட்ஸ் ஆன லாஸ்ட் பீரியட்ஸ் ஆன டேட் சொன்னோன்னா அவங்க ஒரு டேட் கணிச்சு சொல்லுவாங்க, 40 வாரம் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து எனக்கு 2 நாள் முன்னாடியே கொடுத்துட்டாங்க. 9ஆம் தேதி இங்கே கொடுத்தாங்க, 7ஆம் தேதி ஸ்கேனில் கொடுத்துருக்காங்க. 7ஆம் தேதி 12வது மாதம் ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க, என்னோட பொண்ணு 7ஆம் தேதி 12வது மாதம் தான் பிறந்துச்சு, உங்களுக்கு பையன் பிறக்கும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எங்களுக்கு வந்து அந்த மைண்ட் செட் கிடையாது, பையன் பொண்ணு அப்படின்னு கிடையாது.
அது அப்படிலாம் கிடையாது.
எந்த பிள்ளையா இருந்தாலும் ஆரோக்கியமா இருக்கணும்.
என்ன சந்தோஷமா ஏத்துக்குவோம், ஆரோக்கியமா நல்லா எப்படி சொல்றது, நல்ல கைகால சுகத்தோட தாயும் செய்யும் நல்ல முறையில இருந்தா சத்தா எங்களுக்கு. மற்றபடிலாம் எந்த குழப்பமும் இல்லை.
அதுக்கப்புறம் வந்துட்டு ஹார்ட் பீட் வந்து பாப்பாவுக்கு எப்படி இருந்துச்சு, இந்த பேபிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றேன். பாப்பாவுக்கு வந்து 180 இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஸ்கேன் அப்போ 180 இருந்துச்சு, என்டி ஸ்கேன்னு சொல்லுவாங்கல்ல அதுல. இந்த பேபிக்கு வந்து 124 தான் இருக்கு. உங்களுக்குலாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இது கம்மியா போடு, நல்லா தெரியல. ஆனா இதுல வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் தெரியும். ஏ ஜூமிங்ல காமிக்கிறியா? ஜூமிங்ல காமிக்கிறியா? இதான் கரு. இது வந்து ஹார்ட் பீட் போட்டு காமிச்சாங்க. இது என்னன்னா பாப்பாவுக்கு வந்து யாருமே உள்ள அனுப்ப மாட்டாங்க. வேற ஹாஸ்பிட்டல்ல பார்த்தோமா யாருமே உள்ள வர விட மாட்டாங்க. லாஸ்ட் ஸ்கேன் அப்போ அத்தை வந்தாங்க.
நான் வந்தேன்.
அத்தையுமே பார்த்துட்டு எனக்கு ஒண்ணுமே தெரியலையேம்மா அப்படின்ட்டு வந்தாங்க. அப்ப வந்து டக்கு டக்குன்னு காமிச்சாங்க,
ஆமா, எனக்கு தெரிஞ்சாதானே சொல்ல போறேன். அது சொன்னாங்க டக்கு டக்குன்னு, இது இது இப்படி எல்லாமே கரெக்டா இருக்கு, கையு எல்லாமே விரலு நெகம் முதல் கொண்டு எல்லாமே சொன்னாங்க.
காலு கை கை விரல் அப்படின்னு.
எல்லாமே நார்மலா இருக்கு அப்படின்னாங்க.
இந்த பேபிக்கும் லாஸ்டா பாப்பாவுக்கு பார்த்த ஸ்கேன் பார்த்த இடத்துக்கு தான் போகணும்.
கேட்டதுக்கு
போய் என் வீட்டுக்காரர் உள்ள கூப்பிட்டாங்க. என் வீட்டுக்காரர் பாப்பா அழுகாம இருந்தாங்க, அதுவே பெரிய விஷயம் தான்.
ம்
ஹார்ட் பீட் சவுண்டெல்லாம் காமிச்சாங்க, இதான் ஹார்ட் பீட்டு அப்படின்ட்டு. நான் கேட்டிருக்கேன், என் வீட்டுக்காரர் இதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறாரு. பாப்பாவுக்கு கேட்டதே கிடையாது. யாரையும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் முதல்ல பார்த்த இடத்துல இந்த இடத்துல அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து மிகப்பெரிய ஹாப்பி. அப்படியே சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்து எல்லாத்துக்குமே ஹார்ட் பீட் வரணும் அப்படின்ற ஃபர்ஸ்ட் ஸ்கேன்ல அதான் ரொம்ப முக்கியமா இருக்கும். அதனால வந்து ரொம்ப ஹாப்பியா அப்படியே முகமெல்லாம் பல்லா இருந்துச்சு, அப்படியே சந்தோஷமா வந்தோம். இதான் நடந்துச்சு இந்த ஸ்கேன் அப்ப. அதுக்கு மேல டாக்டர்கிட்ட போய் காமிச்சதுக்கு எல்லாமே நார்மலா இருக்கு, கர்ப்ப அந்த கரு வந்து பதிஞ்சிருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க.
நார்மலா இருக்குன்ட்டாங்க. இன்னும் போய்
அந்த டியூப்ல இருக்கு, அதுக்காக தான் ஸ்கேன் பார்க்கவே சொன்னாங்க. எனக்கு வயிறு வலிக்குதுன்னு வேற சொன்னேன்னா, அதனால எதுக்கு போய் 8 வீக்ஸ் ஆயிடுச்சுல போய் பாத்துரு இனிமேலு அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா இருக்கு எல்லாமே, எந்த ப்ராப்ளமும் இல்லாம நல்லா.
ஆமா ஆமா இல்ல வெயிட்டு தான் குறைவா இருக்கு. பிரியாவுக்கு தான் வெயிட் குறைவா இருக்கு. நாளைக்கு நீ என்னைக்கு போறோன்னு தெரியல.
அது ஒண்ணுதான்.
உசிலம்பட்டிக்கு எப்படியும் இந்த வாரத்துக்குள்ள போவோம்.
இன்னைக்கு கூட ஃபோன் போட்டு கேட்டாங்க, போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்ட்டு.
போயிட்டு அப்படின்னு
பாப்பாவுக்கு வந்து நேற்று தான் தடுப்பூசி புதன்கிழமை போட்டு வந்தோமா, அதனால உடனே போக முடியாது.
போக முடியாது.
பாப்பாவுக்கு காய்ச்சல்லாம் வந்துட்டு இருக்கா, அதுவும் நடக்கிறதுக்கே அவங்க பயந்து பயந்து நடக்கிறாங்க, கால் வலிக்கிறதுனால.
நைட்லாம் ஒரே அழுக வேற ரொம்ப.
இருந்தாலும் பரவாயில்லாம தூங்கிட்டாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் நடந்துச்சு. உசிலம்பட்டிக்கு போகணும்.
ஒன்றும் நீங்கள் அங்கே போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு அப்போ ஒரு அப்டேட் கொடுக்குறோம்.
உசிலம்பட்டிக்கு போயிட்டு
ஆ அப்படித்தானே?
அப்டேட் கொடுக்குறேன் கண்டிப்பா.
ம்
எல்லாமே நார்மலா தான் இருக்கும், வேற எந்த டெஸ்ட்டும் இல்லை. ஏன் எடை குறைவா இருக்கு அப்படின்றதுதான்.
குறைவா இருக்கு அப்படின்னா
எனக்கு பாப்பாவுக்குமே இப்படிதான் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் போக போக சரியாயிடுச்சு. வெயிட் டக்கு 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 டக்குன்னு ஏறிடுச்சு, மேலே போயிடுச்சு.
50 கிலோவுக்கு மேல போனேன்.
அப்போ பயந்துட்டு திருப்பி சாப்பிடாம இருந்துச்சு. அந்த மாதிரி. ம் சரி
அது மாதிரிதான் போய். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் சொன்னாங்க. ஸ்கேன் பார்த்தாச்சு, First scan.
பார்த்தாச்சு.
இனி 5th month scan வந்து அடுத்து செக்கப் போனால் எழுதி கொடுப்பாங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.